ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு நல்லதை செய்திருக்கிறார் என்பதை நாளுக்கு நாள் நினைவுபடுத்தி பார்த்து கொண்டே வர வேண்டும். உங்களையும் என்னையும் படைத்த தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன? நம்மிடத்திலே ஆண்டவராகிய கர்த்தர் என்னத்தை எதிர்பார்க்கிறார் என்பதை முக்கியமாக ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்க வேண்டும். அவர் சிருஷ்டி கர்த்தராய் இருக்கிறார். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் ஒண்ணு ஒண்ணுல ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று பார்க்கிறோம். இப்போதும் கூட சங்கீத பகுதியிலே நாம் வாசிக்கலாம். சங்கீதம் தொண்ணூறு அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
பர்வதங்கள் தோன்றும் முன்னும்
பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும்
நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும்
உலகத்தை உருவாக்கும் முன்னும்
நீர் அனாதியாய் என்றென்றைக்கு தேவனாய் இருக்கிறீர்.
நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர். அல்லேலூயா. காணப்படுகின்ற காணப்படாத அனைத்திற்கும் முதற் காரணமாய் இருக்கின்ற தாமாகவே இயங்குகின்ற நித்தியமான அனாதியான தேவன் என்று வேதாகமத்திலே வெளிப்படுத்தப்பட்டுள்ளார். தேவன் இல்லாமல் ஒரு காலும் இருந்ததில்லை. பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்குவதற்கு முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர் என்று மோசே உறுதிப்படுத்துவதை இந்த சங்கீதம் தொண்ணூறு ரெண்டிலே நாம் காண்கின்றோம். அதே போல் இன்னொரு வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று தீமோத்தேயுவின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது புரியும். முடிவுள்ள இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடியே தேவன் அனாதியாக என்றென்றைக்கும் இருந்தார். அவர் தாமாக இருந்தார், அனாதியாக இருந்தார், என்றென்றைக்கும் அவர் இருக்கக்கூடியவராகவே இருக்கிறார்.
ஒருவராய் சாவாமையுள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர். அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமேன்.
நித்திய வல்லமை, நித்திய கனம் யாருக்கு உண்டாவதாக? தேவனுக்கே உண்டாவதாக. கொலோசெயரின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். என்றென்றைக்கும் அவர் இருக்கிறார். வானத்திலும் பூமியிலும் படைக்கப்பட்ட அனைத்திற்கும் மேலானவர் தேவன். வானத்திலும் பூமியிலும் எல்லாவற்றையும் படைத்தவர் அவர்தான். அவர் அவற்றை சார்ந்திராதவர். எல்லாற்றையும் படைத்தார், படைத்தவைகளை அவர் சார்ந்திருக்கவில்லை. அவற்றுக்கு முந்தினவர் அவர். அல்லேலூயா. இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்குவதற்கு முன்பாகவே இருந்தவர் கர்த்தராகிய தேவன். அவர்தான் உண்டாக்கினார். எனவே அவற்றிற்கு முந்தினவர் தேவன். அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது.
ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துகளும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது.
ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது புரியும்.
தம்முடைய சாயலாக ஆதாமையும் ஏவாளையும் படைத்த ஆழ்தத்துவம் உள்ள தேவனாக கர்த்தர் வெளிப்படுத்தப்பட்டார். ஆண்டவராகிய தேவன் ஆதாமையும் ஏவாளையும் படைத்தார். அவருடைய ஆழ்தத்துவத்தின்படியே படைத்தார்.
தேவன்
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவனை சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இப்ப ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள்.
பின்பு தேவன்
பின்பு தேவன்
நமது சாயலாகவும்
நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோமாக.
அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
உலகத்தில் உள்ளவைகள் அனைத்தையும் தேவ பிள்ளைகள் ஆண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கர்த்தர் படைத்து வைத்திருக்கிறார். காலங்களையும் சமயங்களையும் படைத்தவர் அவர்தான். ஆண்டவர் சூரியன் சந்திர நட்சத்திரங்களை படைத்தது எதற்காக என்றால் காலங்களையும் சமயங்களையும் உண்டாக்குவதற்காக. ஒழுக்க நெறியாளராகவும் தேவன் இருக்கிறார். அவர் ஒழுக்கமா இருக்கிறார், நம்ம ஒழுக்கமா இருக்கணும். அனைத்தையும் நல்லவைகளாகவும் பாவமற்றவைகளாகவும் படைத்த ஒழுக்க நெறியாளராக தேவன் வெளிப்படுத்தப்பட்டார். அவரை போல ஒழுக்கம் நமக்கு வேண்டும், பரிசுத்தம் நமக்கு வேண்டும். அவரை போல அவருடைய சாயலின்படி அவருடைய ரூபத்தின்படி படைக்கப்பட்டிருக்கிற நாம் அவரை போல வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் எல்லாவற்றையும் படைத்து முடித்த பின்னர் அவற்றை கண்ணோக்கி அவை நல்லது என்று கண்டார். எல்லாவற்றையும் படைத்தார், நல்லது என்று கண்டார். நீங்களும் நானும் நல்லதை காண வேண்டும், நல்லவைகளை படைக்க வேண்டும். அவர் படைத்தது போல நம்முடைய வாயிலிருந்து உருவாக்கக்கூடிய வார்த்தைகளினாலே நல்லவைகளை நாம் உருவாக்க வேண்டும், படைக்க வேண்டும்.
அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார்.
அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார்,
மிகவும் நன்றாய் இருந்தது.
அது மிகவும் நன்றாய் இருந்ததாம். அது எப்படி இருந்ததாம்?
மிகவும்
ஆண்டவர் படைத்த எல்லாமே நன்றாக இருந்தது. நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஆண்டவருக்குள்ளாக நன்றாக இருக்க வேண்டும். சுய புத்தியின் மேல் சாய்ந்து எதையும் உண்டாக்க கூடாது. கர்த்தருடைய சித்தத்தின்படி கர்த்தருடைய நாணத்தின்படி எவைகளையும் படைக்க வேண்டும், அவைகளின்படி வாழ வேண்டும். ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய ரூபத்தின்படியாகவும் சாயலின்படியாகவும் படைக்கப்பட்டபடியால் அவர்களும் பாவம் இல்லாமல் இருந்தார்கள். ஆண்டவரால் படைக்கப்பட்டவர்கள் பாவம் இல்லாமல் தான் இருந்தார்கள். பாவம் இல்லாமல் படைக்கப்பட்டார்கள். மனிதனுக்குள்ளே எப்படி பாவம் வந்தது? அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படியாத போது பாவம் வந்தது. பாம்பு அல்லது சாத்தானால் ஏவாள் சோதிக்கப்பட்ட போது பாவம் மானிட வாழ்க்கைக்குள்ளே நுழைந்தது. பாவம் நுழைந்து விட்டது. யாருக்குள்ளாக? மனிதனுக்குள்ளாக. இன்னைக்கு மனிதன் பாவமாகவே சுற்றி திரிகிறான். பரிசுத்தரிடத்திலே வந்தால் பரிசுத்தம் உண்டாகும். பாவமாகிய பிசாசினிடத்திலே போனால் சாத்தான் குடிகொள்ளுவான். நீங்கள் பரிசுத்தராகிய தேவனிடத்திலே வந்திருக்கிறீர்கள், பரிசுத்தம் உங்களுக்குள்ளே இருக்கிறது. பரிசுத்தராகிய கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருப்பதினாலே நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் முழுவதுமாக பாம்பு எப்படி சோதித்தான், மனிதர்கள் எப்படி பாவத்துக்குள்ளாக விழுந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை இப்பொழுது நீங்கள் வாசித்து பாருங்கள். நீங்கள் பாவத்திலே விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஒரு பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வது எப்படி என்பதை நீங்கள் கண்டுபிடித்து வாழுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக வாழுங்கள். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்.
ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று.
மரணம் உங்களுக்குள்ளே இருக்கிறதா? மரணத்திலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெயம் எடுத்தார். அவர் முதலாவது உயிர்த்தெழுந்தார். துக்கித்து நீங்கள் அழ வேண்டாம். கிறிஸ்து உங்களோட கூட இருக்கிறார். கிறிஸ்துவுடைய ஆவியானவர் உங்களோட கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து வைத்திருக்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவினால் தான் பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்பட்டது. கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு வாழ்க்கை, அது நித்திய வாழ்க்கை, பரலோக வாழ்க்கை, இன்பமான ஒரு வாழ்க்கை. வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம்.
உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள்.
தூதர்களும் தள்ளப்பட்டார்கள். நீங்கள் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் தேவனுக்குள்ளாக வாழ வேண்டும். நீங்கள் தள்ளப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது. தேவனால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. பிசாசின் பிடியிலே வாழக்கூடாது. பிசாசின் தந்திரத்தினாலே அகப்பட்டு இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து தம்முடைய ரத்தத்தை சிந்தி அவருடைய மாம்சத்தை நமக்கு கொடுத்து அவருடைய சபையை கட்டி வைத்திருக்கிறார். மணவாட்டியாக திருச்சபை அவருக்குள்ளாக வாழ வேண்டும். கிறிஸ்துவுடைய அன்பை உணர வேண்டும், ருசி பார்க்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படியும் படைக்கப்பட்டபடியினாலே அவர்களும் பாவம் இல்லாமல் இருந்தார்கள். பாம்பு அல்லது சாத்தானால் ஏவாள் சோதிக்கப்பட்ட போது பாவம் மானிட வாழ்க்கைக்குள்ளாக நுழைந்து விட்டது. நீங்கள் பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ பரிசுத்தராகிய தேவனுக்குள்ளாக நீங்கள் வாசம் பண்ண வேண்டும். அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு சுத்திகரிப்பு இப்பொழுது உண்டாகட்டும். சுத்திகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை உண்டாகட்டும்.
அன்பின் பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, இப்பொழுது நாங்கள் கேட்ட ஒவ்வொரு சத்திய வசனங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ நாங்கள் பார்த்த வசனத்தின்படியாக கர்த்தராகிய தேவன் மனிதர்களாகிய எங்களுக்காக உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி எல்லாவற்றையும் உமக்கு கீழ்ப்படுத்தி நீர் ஆண்டு கொண்டிருக்கிறீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
அருமையானவர்களே, தொடர்ந்து சிருஷ்டிப்பின் மகத்துவத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். Sahaya John Peter Bible News என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.